Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முத்துமலரோட குடும்பத்தை ஹவுஸ் அவுட் ஹவுஸில் போய் தங்குங்க அப்படின்னு விஜய் சொல்லிட்டாரு இல்லையா? அதுக்கப்புறம் அன்புக்கிட்ட வந்து இதெல்லாம் உங்களோட வேலை தானே, நான் போகும்பொழுதே சொல்லிட்டு தானே போனேன், இதுக்கப்புறம் இதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணா நர்மதாவை ஒன்றும் அப்யூஸ்லாம் பண்ணவே இல்லையே, ஸோ அவங்க பண்ணினது கொஞ்சம் தப்பாக இருந்துச்சுன்னு தானே நான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவை திட்டிட்டு போனேன். இதை கொண்டு வந்து நீ ஏன் வீட்டுக்குள்ள பெரிய பிரச்சனையா கிளப்பி விட்ட? உனக்கு என்ன அந்த அளவுக்கு நர்மலா மேல நர்மதா மேல அக்கறையா? உனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட நர்மதா மேல அக்கறையே இல்லை, நீ சண்டையை உருவாக்கணும்னு இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு அன்பை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துறாப்புல விஜய். அதுக்கப்புறம் அவங்கள ஹவுஸ் அவுட் ஹவுஸுக்கு போக சொல்லிடுறாப்புல விஜய். அன்புவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் ஆபீஸில் போய் பாருங்க அப்படின்னு ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இங்கே ஆபீஸுக்கு வந்தால் மீட்டிங் அப்படியே நிற்கிது இல்லையா? அங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு அன்பு கேட்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துல ஒர்க்கர்ஸுக்கும் மேனேஜருக்கும் பிரச்சனையாட்டுக்கு, இதனால் ஒர்க்கு தொண்ணூறு சதவீதம் முடிய வேண்டியது நாற்பது சதவீதத்திலேயே நிற்கிது. ஒர்க்கு கொடுத்த கஸ்டமர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயந்தான் நான் விஜய் கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு அன்பு சொன்னாரே ஒழிஞ்சு வந்து சொல்லவே இல்லை. பிரச்சனை பெருசாகட்டும் அப்படின்னு அவனும் நினைஞ்ச அன்பும் பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல, சதி திட்டத்தை தீட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் விஜய் நிவீனை போய் மீட் பண்ணி இந்த மாதிரி குமரனை கண்டுபிடிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் போகலாமா ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டுக்கிட்டு அப்படின்னு பேச, உங்களுக்கு இங்கே நிறையா வேலை இருக்கும், நான் வேணா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம nivin மட்டும் ஃபாரின் கிளம்புறாப்புலையாட்டுக்கு நம்ம குமரனை தேடி. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் பயங்கர தலைவலியில் இருக்கிறாப்புல. நம்ம காவேரி வந்து பார்த்திங்கன்னா ஆவி பிடிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்வைக்குள்ளே மா தைலத்தை ஊற்றி விட்டு ஆவி பிடிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் உள்ளே வந்து நீங்கள் எப்படி ஆவி பிடிக்கிறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயை தான் மடியில் படுக்க போட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.